தப்பி னாக நான் லேந்த ஒன்றும் ஒட்டை கிச்சி யோசப்பட்டு அது ஜன சகோதரிச்சி அலேலு ஆசீர்வாத சும்மனை வரலக்கணி பைபல் வாக்கேத்தே நான் நினைக்க ஆசீர்வாத கொடுத்துனேன் யாவா நீ தந்தை தந்தையொந்த கரெக்டாக நடுக்கணுவாங்க நீன ஆத்மீ தந்தேன கரெ ನೀ ನೋಡಿಕೊಳ್ಳುವಾಗ ಯಾ ಸಂತೋಷವಾಗಿದ್ದೀರಾ ಸಭೆನ ದೇವರು ಹೇಳಿದರು ಆಮೇನ್ ಎರೇಮೇನಿಗೆ ನೋಡಿ ಹೇಳಿದ್ರು ನಾನು ನಿನ್ನನ್ನು ಕಾವಲುಗಾರನಾಗಿಟ್ಟಿದ್ದೇನೆ ನೀವು ಈ ಸಭೆಗೆ ಕಾವಲುಗಾರರು ಊರುಗಳಿಗೆ ಕಾವಲುಗಾರರು ಅನೇಕ ಕುಟುಂಬಕ್ಕೆ ಕಾವಲುಗಾರರು ನೀವು ಕರೆಕ್ಟ್